ஆடம்பர வாழ்க்கை வாழறவங்களுக்கு பெருசா இந்த தெருவீதிகள்ல நடந்து போக மாட்டாங்க. ஆனா நடந்து போய் பாருங்க, ஒரு நாய் குலைச்சாவே நம்மளுக்கு அந்த பயம் ஏற்படும்.
இப்போ நாய்களை வந்து அப்புறப்படுத்திட்டா இதுக்கான தீர்வு கிடைச்சிருமா?
குழந்தைங்களுக்கு வந்து வேக்சின் போட்டு எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த மாதிரி நாய்களுக்கு வேக்சின் போட்டு நீங்க பார்த்திருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
ஒரே வருஷத்துல மட்டும் மூணு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் பேர் வந்து நாய் கடிச்சிருக்கு.
ஒரு நிமிஷம் சொல்றீங்க இல்லையா, தெருவுக்கு ஒரு நாய் இருந்தா அது தெரு நாயின்னு இருக்கும். தெரு ஃபுல்லா நாயா இருந்தா என்ன பண்றது?
ஏங்க, அதுக்கு காரணம் யாருங்க?
அதுக்கு காரணம் யாருன்னா நாய்கள் வந்து
ஒவ்வொரு வீட்லயும்
ஆறு அறிவு இருக்கிற மனுஷனே நிலையான ஒரு மனப்பான்மையோட இருக்கிறது இல்லை.
நான் நாய்கள் அழிக்க வேணாம்னு சொல்ல, அடாப்ட் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயத்தை ஏன் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்றேன். நிறைய பேர் பண்ணலாமே.
எங்களை மாதிரி ஆட்கள் இருக்காங்க.
ஏன் நாங்க பண்றோம், எங்களை மாதிரி ஆட்கள் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க பண்றீங்க.
அதனாலதான் அப்படி இருந்ததுடா.
ம் ஓகேவா? அதிர்வலா? ஓகே. Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாடு முழுவதும் இருக்கிற தெருநாய்க்களை அப்புறப்படுத்தணும். குறிப்பாக இப்போ ஆரம்ப கட்டமாக டெல்லியில் இருக்கிற தெருநாய்க்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாய்கள் வந்து மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதாகவும், மக்களை கடிக்கிறதாகவும், நாய்கள் மூலியமாக நிறைய நோய்கள் பரவுறதாகவும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இதை பற்றி தான் நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தம்பி நீங்கள் சொல்லுங்க.
இது டெல்லியில மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலயுமே நிறையவே இங்கேயும் நிறையவே இருக்கு. ரோட்ல யாரு குழந்தைங்க ஸ்கூல் போற குழந்தைங்களா இருக்கட்டும், இதெல்லாம் யாருக்கு வந்து பெருசா அஃபெக்ட் ஆகுதுன்னா ஸ்கூல் போற குழந்தைங்க, இந்த வேலைக்கு போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு தான் வந்து நிறைய அஃபெக்ட் ஆகுது. அவங்களால நாய் கடிக்கிறது, துரத்துறது, இது எல்லாமே இவங்களுக்கு தான் நிறைய அஃபெக்ட் ஆகுது.
கண்டிப்பா அந்த கார்ல போறாங்க இல்லையா, கார்ல போறவங்களுக்கு, வீட்டு உள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டம் என்னன்னு தெரியாது. ஆடம்பர வாழ்க்கை வாழறவங்களுக்கு பெருசா இந்த தெருவீதிகள்ல நடந்து போக மாட்டாங்க. முடிஞ்சா கார்ல போவாங்க, இல்ல பைக்ல போவாங்க. அப்போலாம் அவங்களால நாய் கடிக்காது. ஆனா நடந்து போய் பாருங்க, நைட்டு டைம்ல நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு போய் பாருங்க, இல்ல காலேஜ் டைம் எல்லாம் முடிச்சுட்டு போய் பாருங்க நைட் டைம்ல. அப்போ போகும்போது தான் உங்களுக்கு தெரியும் அதோட பயம் என்னன்னு சொல்ல. ஒரு நாய் குலைச்சாவே நம்மளுக்கு அந்த பயம் ஏற்படும்.
சரி, ஓகே. இப்போ நாய்களை வந்து அப்புறப்படுத்திட்டா இதுக்கான தீர்வு கிடைச்சிருமா?
கண்டிப்பாங்க, சுதந்திரமா எல்லாரும் நடக்க முடியும் ரோட்ல.
ஆ, இப்போ நாய்கள்னால தான் இந்த பிரச்சனை இருக்குது, அதுதானே?
நாய்களால பிரச்சனை இல்லை, நாய்கள் கடிக்கிறதுனால தான் பிரச்சனை நான் சொல்றேன்.
இப்போ நாய் ஒரு ஒரு விஷயத்தை கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை இப்போ இருக்கிற தெருநாய்கள் எல்லாமே வந்து எல்லாரையும் துரத்துறதும் இல்லை, எல்லாரையும் கடிக்கிறதும் கிடையாது. சரியா? மக்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லியாக ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப அந்யோன்யமாக பழகுற நாய்களும் இருக்க தான் செய்யுது. நிறையா பெரும்பகுதியான நாய்கள் அப்படி தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்களை வந்து மக்களை கடி கடிக்கிறது, விரட்டுறது, அந்த நோயை பரப்புற தன்மையில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்த்தோம்னா நாய்களோட அந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் சில சில ஸ்கீம்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கு நாய்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறது, அதாவது ஃபேமிலி பிளானிங் மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சரியா? அந்த நடைமுறையில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற என்ன அவசியம் வந்துச்சு?
ஓகே, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நாய்கள் வந்து வேக்சின் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க சொன்னதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாய்களை வந்து வண்டியில புடிச்சிட்டு போறது, அதுக்கு ஃபேமிலி பிளான் பண்றது, அதெல்லாமே பண்ணாங்க. இப்ப நீங்க சொன்னீங்களா அந்த கவர்மெண்ட்ஸ் வந்து சில ரூல்ஸ் போட்டுக்குன்னு, அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து வேக்சின்க்குன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது ஐம்பது கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லயுமே வந்து நாய்களுக்கு வேக்சின் போடணும். உங்க தெருவுலயோ இல்ல நீங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து வேக்சின் போட்டு எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த மாதிரி நாய்களுக்கு வேக்சின் போட்டு நீங்க பார்த்திருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேங்க. சமீபத்தில் கூட நான் பார்த்தேன்.
எங்க பார்த்திருக்கீங்க? எங்க பார்த்திருக்கீங்க?
நாய் நாய்ங்களை பிடிச்சி வேக்சின் போடுறதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்குன்னு வண்டிகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பல கோடி ரூபாய் அதுக்குன்னு ஃபண்டை ஒதுக்கி நான் இந்த கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத நான் கண்ணால பார்த்துருக்கேன்.
இது எல்லா இடத்துலயும் நடக்குதான்னு கேட்டா இல்ல.
நான் கண்ணால பார்த்துருக்கேன். இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஒரு விஷயத்த பண்ணுது. மற்ற நாடு முழுவதும் பண்ணுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இங்கே இங்கே ஒரு பிரச்சனை வருது, இங்கே வந்து அந்த ராபிஸ் மாதிரியான ஒரு நோய்கள் பரவுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன சொல்றது, இலவச மருத்துவமனைகள்லாம் இருக்குது. சரியா? இப்போ ஒரு நாய் கடிச்சிருச்சு, நோய் பரவுது அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னா நம்ம போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஒரு பிரச்சனையே கிடையாது.
இப்போ நீங்க இன்னொன்னு சொன்னீங்க இல்லையா,
நான் பதில் நான் பாரு
ஒரே வருஷத்துல மட்டும் மூணு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் பேர் வந்து நாய் கடிச்சிருக்கு.
தமிழ், ஒரு நிமிஷம்.
இல்லை, இது நான் முடிச்சாயிரேன்.
ஆ
என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்திலே, நாய் வந்து எப்படி சொல்கிறது, சராசரி மக்களை மட்டும்தான் கடிக்குது, ஆடம்பரமாக வாழ்கிறவங்க யாரும் வந்து வெளியே வர்றதில்லை, கடிக்கிறதில்லை. நீங்கள் இன்னமும் ஒரு சில கிராமங்கள்லாம் இருக்குது, ஒரு சில கிராமங்கள் இல்லை, நிறைய கிராமங்கள்ல நீங்கள் போனீங்கன்னா தெரு நாய்க்கள் தான் பாதுகாப்பாகவே இருக்குது வீட்டுங்களுக்கு. சரியா? நீங்கள் வந்து இங்கே வளர்க்குற நாய் ஏன் அப்படி மாறுதுன்றதுக்கு காரணம் முக்கியமாக நம்ம தான். அதுங்க வந்து ஒன்றும் நான் வந்து அதோட இயல்பு அதுதான். நாயின்றது கடிக்கும், இல்லைன்னா இல்லை. ஆனால் அதுக்கான வெறி எது யார் தூண்டுறதுன்னா நம்ம தான். ஏன்னா அதுக்கான உணவு முறைகள்னு ஒன்று இருக்குது, நாய்க்குன்னு ஒரு உணவு முறை இருக்குது. நீங்கள் வந்து நார்மலாக இப்போ ஒரு நீங்கள் சொல்றீங்க ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்ட்டு, அந்த ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவன் வந்து வெளிநாட்டு நாயை தான் வளர்த்துட்டு இருப்பான். அவனுக்கு அதுக்கான ஃபுட்டு கொடுப்பான், அதுக்கான இன்ஜெக்ஷன் போடுவான், அதுக்கான வேக்சின் தனியாக கொடுப்பான். ஆனால் தெருநாய்களுக்குன்றது அப்படி கிடையாது. நம்ம உண்ற உணவை தான் அதுவும் உண்ணுது. அப்படி இருக்கும்போது நம்ம நார்மலாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டு நமக்கு இல்லாத நோயெல்லாம் நமக்கே வருது. அது ஒரு நாய், அஞ்சறிவு உள்ள இருக்கிற நாய், அப்போ அதுக்கு வராதா? அதுக்கும் ஒரு நோய் வருதுன்னு, அது அந்த நோயால தான் அது வெறி வருது. அப்படி இருக்கும்போது ஒரு நாலு நாய் ஒன்றா இருக்குதுன்னா இதை நம்மள மாதிரி எப்படி பகிர்ந்து சாப்பிட்றோமோ நாய்களும் அப்படிதான்.
நான் என்ன சொல்றேன்னா, நேத்து தான் குமரன் நகர்ல அமெரிக்கன் பிட்புல் நாய் கடிச்சிருக்கு ஒருத்தர், கடிச்சு இறந்துருக்காரு.
கரெக்டு தாங்க,
இத்தனைக்கும் வேக்சினேட் போட்ட டாக் தான் அது.
அதுதான் நானும் கேட்குறேன்.
இப்போ இவர் சொன்ன அதே மாதிரிதான்
நீங்கள் இப்போ தெருநாய் கடிக்குதுன்னு சொல்லிட்டீங்க, தெருநாய் கடிச்சு ஒருத்தன் சாவறாங்க, இந்த மாதிரி வந்து குழந்தைங்களை கடிக்குது, இது பண்ணுறாங்கன்னீங்க.
ஆ
நீங்கள் அவ்வளோ காசு கொடுத்து விலை உயர்ந்த ஒரு நாய்க்குட்டியை நாயை வாங்கி நீங்கள் வீட்டில் வளர்க்கும் போது வேக்சின்லாம் பண்ணியிருக்கீங்க, பண்ணியும் வந்து அந்த நாய் உங்களை கடிக்குதுன்னா அப்போ இது யாருக்கிட்ட பிரச்சனை?
அது எதனால அது கடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்கள் தான் சொல்லணும்.
ஒண்ணு அவர் வந்து அந்த நாய் வளர்க்குறவர் சரியா கொடுத்துருக்காம, உணவு கொடுக்காம ஏதாவது ஒண்ணு பண்ணா மட்டும்தான் அந்த நாய் அவரை கடிச்சிருக்கும்.
ஆமாம்,
சரி, இன்னொரு விஷயம், இப்போ
அதுதான் இருக்கு.
தவறான பிரீடிங்க, தவறான பிரீடிங் எதுக்கு தேவை? ஹண்டிங் டாக்னா ஒரு ராஜபாளையம் நாயோ ஒரு நாட்டு நாயோ இருக்கிறது தப்பு.
ஐயா அதை தான் அதை தான் நானும் சொல்ல வரேன்.
ஆ
இப்போ இந்த திருநாய்கள் திருநாய்கள்னு சொல்கிறீங்களா, அப்புறப்படுத்தணும்னு சொல்லி, இல்லை நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இந்த நாய்கள்லாம் தெருநாய்கள்லாம் ஏன் ஆக்கப்பட்டுச்சுன்னு தெரியுமா? இந்த இதுங்கெல்லாம் வந்து மக்களோட ஒன்றிணைஞ்சு ஒன்றா வளர்ந்துக்கிட்டு வீட்டில் வளர்த்துட்டு இருந்த நாய்கள் தான். இப்போ சொன்னீங்கல்ல, ஒரு நாய் வந்து கடிச்சிச்சு, ஒருத்தர் கடிச்சிச்சு இறந்து போயிட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து வெளிநாட்டு நாய்கள். இப்போ எல்லாருமே மேக்சிமம் வந்து பணக்காரனாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும், நாய் வளர்க்குறோன்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே ஹைபிரிட்ஸ் நாய்களை தான் வந்து வாங்கி வச்சு வீட்டில் வளர்க்குறாங்க. இங்கே நம்ம கூட இருந்த நாட்டு நாய்கள் என்னாச்சு, தெருநாய்களாக மாறிடுச்சு. இப்போ தெருநாய்களாக அது மாறினால தான் தெருக்களில் சுற்றுது, ஆட்டில் கடிக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, நம்ம வந்து என்னன்னு சொல்ல ஒரு ஒரு மேற்கத்திய மோகத்துக்கு போயிட்டு அதுக்கு தான் நாய்ங்க, அதுங்க தான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோகத்துக்கு அடிமையாயிட்டோம். மக்கள் எல்லாருமே அந்த மாதிரியான ஒரு அந்த ஒரு மனப்பான்மைக்கு போனதுனால இங்கே இருக்க நாய்களை இங்கே அதாவது அதுங்களை விட அது வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுற நாய்களை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் மக்கள் கூட வந்து ஒன்று ஒன்றிணைஞ்சு வாழ்றக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிற நாய்கள் வந்து அறிவா அறிவாற்றலோட இருக்கிற நாய்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு நாய்கள் தான். அதை ஒதுக்கிட்டு அதை நம்ம தெருக்களை சுத்த விட்டுருக்கோம். அதுதான் பிரச்சனைக்கான காரணமே.
ஓ! நீங்க சொல்றீங்க இல்லையா? தெருவுக்கு ஒரு நாய் இருந்தா அது தெரு நாய்ன்னு இருக்கும். தெரு ஃபுல்லா நாயா இருந்தா என்ன பண்றது?
ஏன் அதுக்கு காரணம் யாருங்க?
அதுக்கு காரணம் யாருன்னா, நாய்கள் வந்து பொது
ஒவ்வொரு வீட்லையும் வந்து நீங்க வந்து
அதுக்கு காரணம் நீங்க தான்.
அதாவது
அது
ஏன்னா
பொதுவா வந்து இருங்க,
எப்படிங்க?
நான் சொல்றேன், இப்போ நீங்க நாய்கள் சப்போர்ட் பண்றீங்க இல்லையா,
இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
உங்க வீட்டுல ஒரு நாயை எடுத்துன்னு போய் அடாப்ட் பண்ணி வளங்க.
நான் வளர்க்குறேங்க.
நீங்க வளர்க்குறீங்கல்ல, நான் உங்களை மாதிரி நாலு பேர் வளர்க்கட்டுமே, அந்த நாலு பேர் ஏன் பண்ண மாட்டேங்காங்க?
ம் ஏன் அது நீங்க இப்போ நீங்க நாய்க்கு அகேன்ஸ்டா பேசுறீங்களா, டாக் அகேன்ஸ்டா நீங்க பேசுறீங்கல்ல, நீங்க ஏன் இப்போ வரைக்கும் நாய் வளர்க்கல?
ஆமா,
அதான் நாய்க்கே பிடிக்காதே.
இல்ல எனக்கு நாய் பிடிக்காத அதனால வளர்க்க வளர்க்கல நான்.
நாய் பிடிக்காதுன்றீங்கல்ல, ஏன் இவ்வளோ பேசுறவங்க நீங்க அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். இப்போ அதுவும் ஒரு உயிர் தான். எப்படி வந்து பீட்டான்ற ஒரு விஷயம் இருக்கு, ப்ளூ கிராஸ்னு ஒரு விஷயம் வந்து எல்லா மிருகத்துக்கும் இருக்கோ, அந்த மாதிரி நம்ம வீட்டு வெளியே இருக்க ஒரு விலங்கினத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். அது வந்து உங்க வீட்டை மட்டும் பாதுகாக்க போறது இல்லை, அந்த தெருவில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தாலுமே அது குலைக்கும்.
இப்போ நீங்க
அந்த காலத்துலலாம் வந்து ஒரு தெருவில் வந்து ஒரு தெருநாய் இருக்குன்னா புதுசா ஒரு ஆள் வந்தாலே குலைக்கும்.
இப்பெல்லாம் கொலைக்கெல்லாம் மாட்டிருக்கு. நான் நானே சொல்றேன், இப்பெல்லாம் கொலைகள்லாம் மாட்டிருக்கு, துரத்துது. ஏன்னா பைக் ஓட்டு
சரி, இப்போ ஏங்க ஒரு
இப்போ நீங்க சொல்ற
போனாவே துரத்துது.
ஒரு விஷயம் தான். இப்போ
ஒரு விஷயம். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு விஷயம். ஏன் வந்து நாய் வளர்க்கல? நாய் வந்து தெருவுல இருக்கிறவங்க புதுசா யாராவது தெருக்குள்ள வந்தாலே அது இருக்குதான், இல்லன்னு யாருமே சொல்லல. ஆனா, இப்போ நானுமே வந்து எங்க தெருவுல இருக்கிற நாய்க்கு வந்து பிஸ்கெட் போடுறது, இருக்கிறது எல்லாமே இருக்கும். நாங்க சொல்றது வந்து நாயே வேணாம், நாயே வந்து புடிக்காது அப்படி சொல்லவே இல்ல. இந்த மாதிரி கடிக்கிற நாய்கள் தேவையில்ல. அதாவது நெறைய நாய் தேவையில்லன்னு தான் சொல்றோம். தெரு ஃபுல்லா நாயே தேவையில்ல.
ஏங்க அதுக்கு தாங்க சொல்றேன். ஒரு நாயை வந்து நீங்க ஒரு உங்க வீட்டு தெருவில் வந்து ஒரு நாய் வந்து குட்டி போடுதுன்னா நீங்க அதை எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் வேக்சின் பண்ணுங்க. வேக்சின்றது வந்து எல்லா ஊர்லயும் வந்து ஒரு கால்நடை மருத்துவமனை இருக்கு.
அது
நீங்க அங்க போனீங்கனாலே ஃப்ரீ தான். ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு வேக்சின் போடுவாங்க.
ஃப்ரீ தான்.
நைன்டி டேஸ்க்கு ஒன்ஸ் ஒரு வேக்சின் போடணும். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு அஞ்சு குட்டி போடுறதுனா அந்த அஞ்சு குட்டி நீங்க வந்து கூட்டிட்டு போகும்போது அந்த குட்டி ஒன்றும் உங்களை கடிக்க போறது கிடையாது.
ஒரு
ரெண்டு மாசம் அதிகபட்சம் வந்து ஆறு மாசம் ஒரு நாய் முழுசா வளர்றதுக்குன்னுக்கா நீங்க அந்த ரெண்டு ஊசி மூணு ஊசி நீங்க போட்டுட்டீங்கன்னா அந்த நாய் நாளைக்கு கடிச்சாலுமே உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை.
இப்போ இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல
இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ ஒரு ஒரு
ஆனா
அவங்கவங்க வேல பார்க்கறதுக்கே
வருஷத்து நாய் இருக்குன்னு வச்சுங்களேன்,
நான் ஒரு வீடியோல பார்த்தேன், ஒருத்தர் வந்து அந்த நாயை தடவி தான் கொடுக்குறாரு. தடவி கொடுத்து ஒரு தெரு நாய்கிட்ட பேசுறாரு, அந்த நாய்க்கு பிஸ்கெட் போடுறாரு. அந்த பிஸ்கெட் போட்ட நாய் அவர் க கழுத்து பிடிக்க வருது.
ம்.
அப்ப என்ன சொல்றீங்க? தெரு நாய்களுக்கு வெறிகள் அதிகமா இருக்குது தானே, நிறைய நாய்களுக்கு.
எல்லா நாய்களுக்கும் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் அது நோய்வாய்ப்பட்டிருக்கும், ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும், அதனால கடிச்சிருக்கும்.
ஏங்க அதுக்கு காரணமே நம்ம தான் சொல்றேன் நானு, புரியுதுங்களா?
சரியா? இப்போ ஒரு ஒரு
நீங்க உணவு முறை ஒரு விஷயம் மாறுதாங்க.
ஆறு அறிவு இருக்கிற மனுஷனே நிலையான ஒரு மனப்பான்மையோட இருக்கிறது இல்லை. இப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தனும் வந்து சண்டை போட்டுட்டு அடிச்சுட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது ஐந்தறிவு ஜீவன். சரியா? அதுக்கும் அந்த ஒரு என்ன சொல்ற இயல்பான குணங்கள் இருக்கத்தான் செய்யும், அது கடிக்க தான் செய்யும். சரியா? அதுக்கிட்ட வந்து நம்ம எப்படி பழகணுமோ அப்படி தான் பழகணும்.
நான் நாய்கள் அழிக்க வேணாம்னு சொல்ல, அடாப்ட் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயத்தை ஏன் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்றேன். நிறைய பேர் பண்ணலாமே.
எங்களை மாதிரி ஆட்கள் இருக்காங்க.
ஏன் நாங்க பண்றோம், எங்களை மாதிரி ஆட்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பண்றீங்களா? உங்களை மாதிரி ஆட்கள் பண்றது இல்ல.
நாங்க சொல்றது இதுக்குன்னே வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து பர்சன்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா?
எங்களுக்கு பிடிக்காதுங்க, எங்களுக்கு வளர்க்க பிடிக்கல, எங்களுக்கு எங்களுக்கு வேற எதுவும் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு அடாப்ட் பண்றதுல எங்களுக்கு நாய்கள் பிடிக்காது, வளர்க்க வீட்டுல பிடிக்கல.
இருங்க, வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து இதுக்குன்னே பர்சன்ஸ் இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறத பராமரிக்கணும், நான் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்ல எடுத்துட்டு போய் பண்ணணும். அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு தான் நான் கேக்குறேன்.
எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்க என்னன்னா மக்கள் வந்து இதுல வந்து ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்றாங்க.
ஆஹ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அது இது இருக்காதுல்ல.
ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு தொகையை ஒதுக்குறாங்கன்னா அது முழுமையா வந்து ஒரு இடத்துக்கு சென்றடையுதுன்னா எதுவுமே கிடையாது. நீ இப்போ வந்து ஒரு ரோடு கான்ட்ராக்டா இருக்கட்டும், நீங்க மற்ற எந்த விஷயமா இருக்கட்டும், ஆரம்பத்துல வந்து கொடுக்குற தொகை வந்து இந்த கடைசி நிலைக்கு வர்றதுக்குள்ள எத்தனை பேருக்கு ஸ்பிளிட் ஆகுன்றது உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு உயிரினம், ஐந்து அறிவுள்ள ஒரு உயிரினம் தான் இது. அப்போ அதுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள அந்த நாய்க்கு வந்து சென்றடையுமா? ஆறு அறிவு இருக்கிற மனுஷனுக்கு ஒரு சத்துணவு கூடத்துல கூட உண்மை எப்படி சொல்றது,
அததான் நானும் சொல்றோம், அததான் நானும் சொல்றேன். இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு தொகையை
துரிதமான உணவு அதான் சொல்லுவாங்க, ஆஹ்
சுத்தமான துரிதமான உணவு.
ஒதுக்குது,
துரிதமான அதான் சொல்லிடுறேன். ம ஆறு அறிவு உள்ள ஒரு மனுஷனுக்கு ஒரு சத்துணவு, ஒரு பள்ளிக்கூடத்துல சத்துணவு போடுற இடத்துல துரிதமான உணவு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் நிறைய இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வராங்க நம்ம கவர்மெண்ட்டும். அப்போ ஒரு நாய் ஐந்து அறிவு உள்ள இருக்கிற நாய்க்கு இப்படி ஒரு இது இருக்குன்றது அதுக்கு தெரியவும் போறது இல்லை.
அதுதான் நானும் சொல்றேன்.
இப்போ நீங்க இன்னொரு விஷயம், நீங்க தெருவுல இறங்கி பார்க்கலன்னு தான் சொல்லணும்.
தெரியாது, நாய்க்கு தெரியாது. ஆனா அத செய்யணும், நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணிருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன பண்றாங்க அவங்களுக்கு தெரியும்ல. ஐந்தறிவு இருக்கிற நாய்களுக்கு தெரியாது. இப்போ நமக்கு தெரியுது, கவர்மெண்ட் வந்து இதுக்காக இவ்வளவு வந்து ஒதுக்கியிருக்காங்க, கவர்மெண்ட் இவ்வளவு பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்கன்றது நமக்கு தெரியுது. ஆனா அதை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏன் தெரியல? அவங்க என்ன பண்றாங்க? அவங்க எங்க போனாங்க?
இப்படியே தாங்க ஜல்லிக்கட்டுக்கும் முதல்ல தடை போட்டீங்க, அதை உடச்சிட்டு வந்தாங்க. ஆ சொல்லுங்க.
இருங்க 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 இருங்க. அதாவது என்னன்னா, இங்க இங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தா, சென்னையை பொறுத்த வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெருக்கள்லையுமே இந்த நாய்ங்களுக்கு வந்து ரொட்டீனா வந்து உணவு போடுறவங்க இருக்க தான் செய்யறாங்க. அதை பராமரிக்கிறவங்க இருக்க தான் செய்யறாங்க.
நீங்க சென்னையோட சென்னையோட முக்கியமான ஏரியாக்கள்ல மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க.
எல்லாருமே சென்னைன்னு கிடையாதுங்க, எல்லா ஊர்லயுமே.
நீங்க சொல்ற ட்ரிப்ளிகேனு, மயிலாப்பூர் அந்த மாதிரி ஏரியாக்கள் தான் பாக்குறீங்க.
இல்ல இல்ல
ஏன் கண்ணகி நகர் பாருங்க.
இல்ல இல்ல நீங்க
ம்
இல்ல கிராமத்துலயுமே பா பண்றாங்க.
அங்கேயும் போய் பாத்தீங்கன்னா கண்ணகி நகர் சொல்றீங்க, நீங்க அந்த கண்ணகி நகர்ல ரூரல் ஏரியால கொஞ்சம் உள்ள இன்டெப்தா போய் பாத்தீங்கன்னா ஒரு குடிசை வாரியத்துல இருக்கிற மக்கள் கூட தெருநாய் வளர்க்குறாங்க, அவங்க அதை பாத்துக்கிறாங்க. இங்க பிரச்சனைன்றதே வந்து ஒருத்தர் ஒரு ஆள் பாத்துக்கிறானே தவிர்த்து மற்ற யாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கெல்லாம் வந்து நாய் எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்றீங்க, சரி ஓகே. ஆனா அங்க ஒருத்தன் வந்து அந்த நாய்க்கு வந்து தினமும் ஒரு ஃபுட்டு வச்சு அவன் பாத்துக்கிறான். நீங்க அட்லீஸ்ட் அவனுக்கு ஒரு சப்போர்ட்டா, ஏங்க இதை வந்து டாக் வந்து நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து, இல்லை அதுக்கான ஹெல்ப் என்ன, இல்லை நீங்க சொல்லுங்க, நீங்களே தான் சொன்னீங்க நிறையா வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்றீங்க. அப்போ அதுக்கான ஸ்டெப் என்னன்றது நீங்களும் எடுக்கலாமே. உங்களுக்கு நாய் பிடிக்காது தான், ஆனால் நீங்க நாய் தெருவில் நாயே இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லலை. ஆனா தெருவுக்கு நாய் வேணும், ஆனால் அது உங்களை கடிக்கவும் கூடாது, அது வந்து நல்லபடியாகவும் வச்சுக்கணும்னா அதை யார் பார்த்துக்கிறது? அதே ஹாஸ்பிட்டல் போயிடுமா?
அதுவே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குமா?
அதுதாங்க நானும் சொல்றேன். அதுக்கான ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த வேலையை செய்யலாமே தான் நாங்களும் சொல்றோம்.
ம் அதுக்கான ஆட்கள் ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கான ஆட்கள்னாக்கா என்ன?
எல்லாருமே வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம போய் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் புடிச்சிச்சுன்னா மட்டும்தான் அந்த விஷயத்த போய் செய்வாங்க.
சரிங்க, ஒரு ஆடம்பரமான வீட்டில் ஒரு நாய் வளருதுன்னா அதுவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுமா?
பிடிக்காதவங்க எப்படி போவாங்க? அதை வளர்க்குறவங்க தான் பாத்துப்பாங்க.
வளர்க்குறவங்க தானே பார்த்துக்கணும்.
அதுதான் சொல்றேன்.
அப்போது நம்ம தெருவில் இருக்கிற நாய்க்கு கவர்மெண்ட் வந்து இத்தனை பேர் தான் அலோகேட் பண்ண முடியும். ஒரு ஊருக்கு ஒரு ஏரியாவுக்குன்ற போது இவ்வளோ பேர் தான் அலோகேட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மொத்தமாக பார்க்க முடியாது, அதை ஒரு ஒரு ஏரியாவுக்கு போய் தான் பார்க்க முடியும். இதுலேயும் நிறைய பேர் வந்து இதில் எங்கள் சைடும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு வளர்க்குற நாய் வெளியே வளர்க்குற நாய்ன்றது இல்லாமல் யாராவது வந்து இப்போ இந்த ஃபேமிலி பிளானிங் அந்த மாதிரி எதனா பிடிக்க வந்தாங்கன்னா, இல்லை இங்கே வராதிங்க, நாங்கள் எங்கள் வீட்டு நாய் வளர்க்குறோம் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதனாலேயே சில வந்து ப்ளூ கிராஸ் வண்டிங்க வந்து ஒரு ஏரியாக்குள்ளே வரவே வராது.
ஆமா, நாங்களும் அதான் சொல்றோம்.
அந்த மாதிரி பிரச்சனைகளும் இங்கே இருக்கு.
இப்போ சில நாய்க்கள் வந்து இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான நாய்க்களை அகற்றுங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் அந்த நேஷனல் பார்க் வைக்கிறீங்க, சிங்கத்தை பராமரிக்கிறீங்க, புலியை பராமரிக்கிறீங்க, எல்லாத்தையுமே பராமரிக்கிறீங்க. ஏன் தெருநாயை மட்டும் பராமரிக்க மாட்டிருக்கீங்க?
ஏங்க திருப்பி திருப்பி நீங்க அந்த விஷயத்துக்கு தான் வரீங்க. நான் என்ன சொல்றேன்னா, பராமரிக்கிறதுன்றது வந்து
இல்லைங்க, டிசீஸ் வருது. டிஸ் நீங்க சொல்றது ஓகே தான், டிசீஸ் வருது. எத்தனை பேருக்கு வந்திருக்கு? ரேபிஸ் வந்திருக்கு தெரியல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.